Praise the Lord. இன்றைக்கு மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரத்திலிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி 1, தங்கள் இருதயங்களில் பொல்லாதவைகளை சிந்தித்தவர்கள் யார்? பதில் வேதபாரகரில் சிலர். கேள்வி 2, ஆயத்துறையில் உட்கார்ந்திருந்தவன் யார்? பதில் மத்தேயு. கேள்வி 3, இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டவள் யார்? பதில் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ. கேள்வி 4, இவன் பிசாசுகளின் தலைவனாலே பிசாசுகளை துரத்துகிறான் என்றவர்கள் யார்? பதில் பரிசேயர். கேள்வி 5, அறுப்பு மிகுதி யார் கொஞ்சம் என்றார்? பதில் வேலையாட்களோ. கேள்வி 6, இயேசு யாரை நோக்கி மகனே திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார்? பதில் திமிர்வாதக்காரனை நோக்கி. கேள்வி 7, பூமியிலே பாவங்களை மன்னிக்க யாருக்கு அதிகாரம் உண்டு? பதில் மனுஷகுமாரனுக்கு. கேள்வி 8, உங்கள் போதகர் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறதென்னவென்று கேட்டவர்கள் யார்? பதில் பரிசேயர். கேள்வி 9, யாருக்கு வைத்தியன் வேண்டியதேயல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை? பதில் பிணியாளிகளுக்கு. கேள்வி 10, நீதிமான்களை அல்ல யாரை அழைக்க வந்தேன் என்று இயேசு சொன்னார்? பதில் பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு. கேள்வி 11, உம்முடைய சீஷர் உபவாசியாமல் இருக்கிறதென்னவென்று கேட்டவர்கள் யார்? பதில் யோவானுடைய சீஷர். கேள்வி 12, மணவாளன் தங்களோடு இருக்கையில் யார் துயரப்படுவார்களா? பதில் மணவாளனுடைய தோழர். கேள்வி 13, ஒருவனும் எதை பழைய வஸ்திரத்தோடே இணைக்க மாட்டான்?
பதில் கொடித்துண்டை. கேள்வி 14. எதை பழந்துருதிகளில் வார்த்து வைக்கிறதுமில்லை? பதில் புது திராட்சரசத்தை. கேள்வி 15. நீர் வந்து என் மகள் மேல் உமது கையை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்றவன் யார்? பதில் தலைவன் ஒருவன். கேள்வி 16. எதற்காக இயேசுவை பார்த்து நகைத்தார்கள்? பதில் இந்த சிறு பெண் மரிக்கவில்லை, நித்திரையாயிருக்கிறாள். கேள்வி 17. இரண்டு குருடர் இயேசுவின் பின்னே சென்று என்ன என்று கூப்பிட்டார்கள்? பதில் தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும். கேள்வி 18. இரண்டு குருடரை இயேசு எப்படி சுகமாக்கினார்? பதில் அவர்களுடைய கண்களை தொட்டு. கேள்வி 19. எப்பொழுது ஊமையன் பேசினான்? பதில் பிசாசு துரத்தப்பட்ட பின்பு. கேள்வி 20. இயேசு எதை பிரசங்கித்தார்? பதில் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை. God bless you.